ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் அனைவரும் உங்களுடைய குடும்பமும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே ஒரு வார்த்தையை நம்ம வேதத்தில் தியானிக்க போகிறோம். யோவேல் எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வார்த்தையின் பின்பகுதியிலே நம்ம வீதமாய் வாசிக்கின்றோம், பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. ஆண்டவருடைய வார்த்தை தருகிற நல்ல ஒரு ஆலோசனையை தான், நல்ல ஒரு வார்த்தை தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். அங்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. ஒருவேளை நம்ம பல நேரங்களிலே நம்முடைய பலவீனங்களையே நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பலவீனங்களையே நாம் பேசி கொண்டிருக்கிறோம். நாம் அடிக்கடி நம்முடைய பலவீனத்தையே நாம் அறிக்கை செய்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. ஆமருமையானவர்களே, பாருங்க, கிதியோன் அங்கு பயந்து போய் அந்த ஆலையின் ஓரத்திலே அந்த பகுதியிலே அவன் போரடித்து கொண்டிருந்த பொழுது அங்கு தேவனுடைய தூதனானவர் வந்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே என்று சொல்லி அழைக்கிறார். அப்போ பாருங்க, இன்னைக்கு நம்மளை வந்து தேவன் பலவீனனா பார்க்கல. நம்மாலையும் பல காரியத்தை செய்ய முடியும். கர்த்தருக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, மற்ற மனிதர்களுக்காக, நாம் வாழுகிற பகுதிக்காக பல காரியங்களை நாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தேவன் நம்புகிறார். அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. நாம் பல நேரத்தில் நம்முடைய பலவீனங்களையே நினைத்து கொண்டிருக்கிறோம். நம்மால் ஒன்றும் முடியாது, எதையும் நாம் சாதித்து விட முடியாது என்றெல்லாம் சொல்லி நாம் நம்முடைய இல்லாத நிலைமைகளையே பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய தேவன் இல்லாததையும் இருக்கிறதாய் அழைக்கிறவர். பயந்து கொண்டிருந்த கிதியோனை பார்த்து சொல்கிறார், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? இருக்கிற பலத்தோட கூட புறப்பட்டு போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? அவ்வளோதான். நமக்கு என்ன முடியுமோ அதை நம்ம செய்து கொண்டே நம்மளுடைய வாழ்க்கையில சென்று கொண்டிருப்போமானால் நம்மால செய்ய முடியாத அனைத்தையும் தேவன் நமக்காக செய்வார், நம்மையும் செய்ய வைப்பார். அதனால பலவீனத்தையே, இல்லாத நிலைமையையே அல்லது தோல்வியான சூழ்நிலையையே நம்ம பார்த்து கொண்டிருக்க தேவையில்லை. தேவன் நம்மோடு கூட இருக்கிறாரு. அவருடைய வார்த்தை சொல்லுது, பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. ஆமருமையானவர்களே, பலவீனத்தை அல்ல. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் பல இடங்களிலே பலவீனமாய் அவர் இருந்தா கூட கர்த்தருக்காக பலமான பெரிய காரியங்களை செய்ததை பார்க்கின்றோம்.
அருமையானவர்களே, தாவீது சொல்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய நமக்காக செயல்படுகிற, நம்மை உயர்த்துகிற, நம்மை ஜெயிக்க பண்ணுகிற, நமக்கு ஜெயம் கொடுக்கிற, வெற்றி பாதையில நம்மை நடத்துகிற தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஆம் அருமையானவர்களே, சின்ன தாவீதை கொண்டுதான் பெரிய கோலியாத்தை கர்த்தர் வீழ்த்தினார். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் பயன்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி விரும்புகிறார். உங்களுடைய பலவீனத்தை மாற்றி உங்களை பலவீ பலவானாக கர்த்தர் மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார்.